பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல்லா ஆலமீனுடைய புனிதமான முஹர்ரம் மாதம் பல பாக்கியங்களை, முடிவில்லாத ஆனந்தங்களை உள்ளடக்கியது. சரித்திர பின்னணி உள்ள இந்த முஹர்ரம் மாதம் என்னென்ன இக்கட்டான சூழ்நிலைகளில் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய உதவி இந்த மாதத்தில் கிடைத்தது, அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் நடந்த அற்புதமான நிகழ்வுகளும் இறை அன்பு அவர்களுக்கு ரொம்ப அற்புதமான முறையிலே கிடைத்த வழிகளும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய கருணையினால் இந்த முஹர்ரத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அதன் மூலமாக நாம் அடையக்கூடிய பேருபகாரங்கள், இறைவனுடைய அளப்பெரிய நியாமத்துக்கள் என்னென்ன என்பதை இந்த காணொளியில் தந்திருக்கிறேன். ப்ளே பட்டனை அமிழ்த்தி முழு காணொளியும் கண்டு எல்லாம் வல்ல இறைவனின் அன்பை, பேரருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹமத் செய்வானாக.